Gram, 100 gram, 200 gram, 500 gram, 1 kilo, 2 kilo, 5 kilo. அதாவது படிக்கல் வந்து எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு தான் முன்ன வந்து பேக்கிங் பண்ணணும். எந்த பொருளை எடுத்தாலும் படிக்கல் அளவு இல்லாத பொருட்களை வந்து பேக்கிங்கே பண்ணக்கூடாது. அதான் பேக்கிங் ஆக்ட். அந்த பேக்கிங் ஆக்டே வந்து இன்னைக்கு முறியடிச்சிட்டாங்க. எல்லா கம்பெனிக்காரையும் பாத்தீங்கன்னா 50 கிராம் ஒரு பொருளை பேக் பண்ணான்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொருளுடைய ரேட்டை ஏத்துறாங்க. ரேட்டை ஏத்தி பலபடி என்ன பண்றாங்க, அதுல உள்ள கிராமையும் குறைச்சி 45 கிராம், 40 கிராம். இப்ப நம்ம 100 கிராம் சரி, உள்நாட்டு கம்பெனிக்காரங்களும் சரி, இந்த பேக்கிங் ஆகிட்டு யாருமே மதிக்கிறது இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் இதையே தலையிட்டு அதை எதையுமே சரி பண்றது கிடையாது. அதெல்லாம் விட்டு விட்டு இந்த வெளிநாட்டுல இருந்து என்னத்தை நம்ம நாட்டுக்கு கொண்டு வரலாம், இந்த இதுலதான் ஒரு மும்முரமா இருக்காங்களே தவிர இந்த பேக்கிங் ஆக்ட் சட்டத்தை வந்து இப்ப வந்து பெருசா தண்டனைக்கு உள்ளாக்கி அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம சில்லறை வணிகத்தை நசுக்க முடியுமோ அந்த அளவு நசுக்கிறதுக்கான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேக்கிங் ஆக்டே வந்து 200 கிராம் ஒரு படிக்கையில் இருக்குன்னா அந்த பொருள் வந்து 200 கிராம் தான் இருக்க வேண்டும். நாங்க 250 கிராம் பேக் பண்ணி வச்சிருந்தோம். எங்க கடையில ஒரு கேஸ் எழுதி போயிட்டாங்க. எப்படி நீ படிக்கையில் 200 கிராம் தான் இருக்கு, நீ எப்படி 250 கிராம் பேக் பண்ணான்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு கோர்ட்ல. 250 ரூபா பேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் எழுதிட்டு போனாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டீ தூள் வந்து 1/4 கிலோ, எந்த டீ தூள் மட்டும் கேஸ் அடிக்கிறீங்க. அப்புறம் வெளிநாட்டுக்காரன் வந்து எந்த நாளாலும் பேக் பண்ணி நம்மளை ஏமாத்திட்டு போகலாம். ஆனா இவங்க 1/4 கிலோ கிடையாது. எல்லாம் பாத்தீங்கன்னா 230 கிராம், 240 கிராம், 230 கிராம் இருக்கு. நான் இதை சுட்டி காமிச்சேன். இந்த மாதிரிலாம் பேக்கிங் இதெல்லாம் இந்துசாலி வேற வெளிநாட்டு கம்பெனி, இதை வந்து நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு. வெளிநாட்டு கம்பெனியில தலையிட மாட்டோம்னா அப்புறம் ஏன் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர்ற சட்டத்தை மட்டும் சில்லறை வணிகத்தை போறாங்க. ஆனா எல்லா பாக்கெட்டிலும் பாத்தீங்கன்னா என்ன பாக்கெட் ஃபுல்லாவே எம்எல் கணக்கு தான் வருது. ஆனா நம்ம மட்டும் அளந்து கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. அது என்ன சட்டம்? அதெல்லாம் இது வந்து இப்போ எல்லா கடைகளுக்குமே சேல் டாக்ஸ்ல இருந்து லெட்டர் அனுப்புறாங்க. எல்லாருமே டின் நம்பர் எடுக்கணும், டின் நம்பர் எடுக்காதவங்கள உடனே டின் நம்பர் எடுங்கன்னு சொல்லி எல்லாம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இதை உடனடியாக வந்து இந்த இதை உடனடியாக வந்து நம்ம பேரமைப்பு சார்பாக ஒரு முடிவு பண்ணி அந்த எந்தெந்த அடிப்படையில் வியாபாரம் பண்றவங்களுக்கு டின் நம்பர் தேவையில்லை என்பதை உடனடியாக ஒரு பேப்பர்ல அறிக்கை விடணும். அதே வந்து அந்த சேல் டாக்ஸ் ஆபீசருக்கு உடனடியாக தெரியப்படுத்தி நம்ம பேரமைப்பு சார்பாக லெட்டர் அனுப்ப வேண்டும் என்று மத்திய சென்னை சார்பாக இந்த.